Hello friends, welcome back A P astro channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் இன்ட்ரோவில் சொன்னால் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இன்ட்ரோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத சொல்கிறேன், என்ன பார்க்க போகிறோங்கிறத தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு நடந்துகிட்ருக்கு. இந்த ஆண்டில் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கரெக்டாக நான்காவது மாதமான ஆடி மாதமானது பிறந்திருக்கு. தமிழ் மாதம் மொத்தம் பன்னிரெண்டுகள் இருக்குது. அதில் நான்காவது மாதமான ஆடி மாதமானது தற்போது பிறந்திருக்கு. இந்த ஆடி மாதம் ஒரு சாதாரண மாதம் கிடையாது, மிக மிக அற்புதமான தெய்வீகமான மாதம் என்று சொல்லலாம். இந்த மாதத்தில் நிறைய முக்கியமான நாட்கள் வந்து இருக்குது. நிறைய முக்கியமான நாட்கள்னு சொல்கிறத விட ஒவ்வொரு நாளுமே ஆடியில் முக்கியமான நாள் என்று சொல்லலாம். ஆடி பிறந்த ஃபஸ்ட்டு டேலேருந்து ஆடி முடியக்கூடிய கடைசி நாள் வரைக்குமே ஆடியில் பயங்கரமான கூட்டங்கள் வந்து இருக்கும். அதாவது கோவில்களில். காரணம் என்னன்னா, சூரியனிடமிருந்து வரக்கூடிய கதிர்கள் ரொம்ப பாசிட்டிவ் எனர்ஜியோடு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அது வந்து விவசாயத்துக்கு அதிகமாக பயன்படும். அதனால தான் ஆடி மாதம் ஒரு தெய்வீகமான மாதமாக கருதப்படுது. இந்த ஆடி மாதத்தில் மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அமாவாசை வந்து ரொம்ப சிறப்பு. ஒரு மூணு அமாவாசை சிறப்பு. அதில் ஆடி அமாவாசையும் இருக்குது. அந்த ஆடி அமாவாசை இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் எப்போது வரப்போகுது அப்படிங்கிற தேதியும் அதனுடைய முக்கியத்துவத்தையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதை தொடர்ந்து ஆடி அமாவாசையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறுவதை நட்சத்திரத்துக்கு ஏற்ப ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் கும்ப ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கும்ப ராசியில் பிறந்த நேயர்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரியான பலன் ஆடி அமாவாசையிலேருந்து கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஃபஸ்ட்டு ஆடி அமாவாசையுடைய நேரத்தையும் முக்கியத்துவத்தையும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி ஒவ்வொரு மாதமும் அமாவாசை வரும். ஒரு ஆண்டில் வரக்கூடிய மூன்று அமாவாசை தினங்கள் தனி சிறப்பு வாய்ந்தவ. அதில் ஒன்று தான் ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஆடி அமாவாசை. ஆடி அமாவாசை இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் எப்போது வரப்போகுது அப்படிங்கிறதையும் அதில் எப்படி தர்ப்பணம் கொடுக்கணுங்கிறதையும் உங்கள் ராசிக்கு சொல்ல போகிறேன். கும்ப ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க.
ஆடி மாதம் வந்தாலே அம்மன் கோவில்களில் திருவிழா, கூழ் வார்க்கக்கூடிய நிகழ்வு, உற்சவங்கள் இதெல்லாம் நடைபெறும். அதே போல் ஆடி பதினெட்டு தாலி பிரித்து கோர்க்கக்கூடிய பண்டிகை போன்றவையும் ஆடியில் ரொம்ப விசேஷம். இதில் முக்கியமான ஒரு நிகழ்வாக ஆடியில் வரக்கூடிய அமாவாசையும் சொல்லப்படும். ஆடியில் வரக்கூடிய அமாவாசையை முக்கியமான நிகழ்வாக சொல்லப்படுதுன்னா, நம்மளுடைய முன்னோர்கள் என்று சொல்லப்படக்கூடிய பித்ருக்கள் ஆடி மாதம் முதல் மார்கழி மாதம் வரை பூமியில் இருப்பாங்க. இதனால் ஆடி மாதம் வரக்கூடிய அமாவாசை அன்னைக்கு பித்ரு காரியங்களை முறையாக செய்ய வேண்டும். ஏன்னா கூட இருக்கக்கூடிய முன்னோர்களை வழிபாடு செய்யணும்ல, அதனால தான் ஆடி அமாவாசை ரொம்ப முக்கியமானதாக திகழ்கிறது. எல்லா மாதங்கள்லையுமே அமாவாசை வரும். அமாவாசையில் முன்னோர்களுக்கு திதி கொடுக்க வேண்டும். ஆனால் ஆண்டு முழுவதும் திதி கொடுக்க முடியவில்லை, இல்லைனா இறந்தவர்களுக்கு முறையான தர்ப்பணம் செய்ய முடியவில்லை அப்படிங்கிறவங்க ஆடி மாதம் செய்தால் ஒரு ஆண்டுக்கான திதி கொடுத்த பலன் வந்து கிடைக்கும். அதனால தான் ஆடி அமாவாசையை மிஸ் பண்ணாதீங்கிறத சொல்கிறேன். ஆடி அமாவாசையில் கரெக்டாக அந்த நேரத்தில் தர்ப்பணம் செய்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நான் சொன்ன மாதிரி ஒரு ஆண்டுக்கு தர்ப்பணம் செய்த பலனை பெறலாம். ஆக்சுவலி மூன்று அமாவாசை ரொம்ப சிறப்புன்னு சொன்னால, அது எந்தெந்த மாதம்னா ஆடியில் வரக்கூடிய அமாவாசை, புரட்டாசியில் வரக்கூடிய மகாலி அமாவாசை, தையில் வரக்கூடிய அமாவாசை. இந்த முக்கியமான அமாவாசை திதிகளில் பொதுவாக நீர்நிலைகளில் புண்ணிய நதிகளில் நீராடி தர்ப்பணம் செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை தரும். அதுவும் ஆடி அமாவாசையில் நீர்நிலைகள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கூட்டம் அதிகமாகவே இருக்கும் முன்னோர்களுக்கு திதி கொடுக்க. அதுவும் ராமேஸ்வரம், முக்கடல், கன்னியாகுமரி உள்ளிட்ட இடங்களில் ரொம்பவே கூட்டம் இருக்கும். அந்த கூட்டத்தோடு நீங்களும் தர்ப்பணம் கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் ஆடி அமாவாசை ஆங்கில தேதிப்படி ஜூலை இருபத்தி நாலு அன்னைக்கு தமிழ் மாதம் ஆடியுடைய எட்டாம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு வருது. அதிகாலையில் மூணு ஆறு மணிக்கு அமாவாசை திதி தொடங்கி மறுநாள் ஜூலை இருபத்தி ஐந்து அதிகாலை ஒன்று நாற்பத்தெட்டு வரை இருக்குது. எனவே வியாழன் அன்று நல்லா ஒரு இதில் இருக்கிறதுனால, அதாவது விடியற்காலையிலே இருக்கிறதுனால அன்னைக்கே அமாவாசையானது அனுஷ்டிக்கணும் என்பது குறிப்பிடப்படுது. ஸோ அமாவாசையை கரெக்டாக அன்றைக்கி தர்ப்பணம்லாம் கொடுத்ததுக்கு பின்னாடி உங்களோட வசதிக்கேற்ப தானங்கள் வந்து செய்ய வேண்டும். அதுதான் ரொம்ப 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 முக்கியம். தானம் செய்யாமல் இருந்திங்கன்னா கண்டிப்பாக அதனால் உங்களுக்கு தான் நஷ்டம் ஏற்படும். அதனால் கண்டிப்பாக வந்து தானம் செய்திடுங்க. இதெல்லாம் தாங்க உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக உங்களுக்கு சொல்லிட்டேன். சொன்னதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப இந்த அமாவாசையை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த அமாவாசையில் இப்போ உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்கிறேன். என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு கும்பராசி அவிட்ட மூணு நாலு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்கிறேன். ஆக்சுவலி எடுத்த வேலைகளை முடிப்பதில் உறுதியாக இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த ஆடி அமாவாசை யோகமானதாக இருக்கும். இந்த அமாவாசைக்கு பிறகு ராசிநாதன் வக்ரம் அடைந்திருப்பதால் சந்துரு ஜெயஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக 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 உங்கள் நிலையில் முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார். அதாவது நீங்கள் தொட்ட காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாகும். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய தடைகளை வந்து வாழ்க்கையில் சந்திச்சிருப்பீங்க. அதனால் வாழ்க்கையில் ஒரு விதமான வெறுப்பு உங்களுக்கு வந்திருக்கும். அப்படி இருந்த வெறுப்பு இனி உங்களுக்கு மாறப்போகுது. ஏன்னா உங்களுக்கு சூழ்நிலை வந்து சாதகமாக இந்த அமாவாசைக்கு பிறகு அமைஞ்சிருக்கு. அதனால் இந்த ஒரு டைமை வந்து கரெக்டாக வந்து பயன்படுத்திக்குங்க. ஸோ எந்த அளவுக்கு கரெக்டாக பயன்படுத்திக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய வந்து நீங்கள் வந்து ஃப்யூச்சரில் வந்து சாதிக்கலாம். அதனால் இந்த அமாவாசைக்கு பிறகு நிறைய நீங்கள் வந்து நல்லதெல்லாம் வந்து பாருங்கள். அப்புறம் முன்னேற்றம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உடல்நிலையிலையும் ஏற்படும். வம்பு வழக்குகள் என்றிருந்த உங்கள் நிலையில் மாற்றத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உண்டாக்கும். அப்புறம் வியாபாரம் தொழிலில் ஏற்பட்ட போட்டிகள்லாம் கூட உங்களுக்கு இருந்த இடம் தெரியாமல் காணா போகும். இந்த மாதிரி பல அதிசயங்கள் உங்களோட லைஃப்பில் நடக்க போகுது. நெக்ஸ்ட்டு சதயமில் பிறந்த கும்பராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. எந்த ஒன்றிலும் தனித்துவத்தோடு வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த ஆடி அமாவாசை அதிர்ஷ்டமானதாக இருக்கும். ஜென்ம ராசிக்குள் யோகக்காரகன் ராகு சஞ்சரிக்கிறதுனால ஐந்தாவது இட குருவின் பார்வை ராசிக்கு உண்டாவதால் உங்கள் நிலையில இருந்த பாதிப்பு, போராட்டம், பிரச்சனைகள் யாவும் விலகோ. மன அழுத்தம் வந்து நீங்கோ. நீண்ட நாள் கனவு நனவாகோ. எடுத்த வேலைகள் வெற்றியாகோ. உங்கள் செல்வாக்கு உயரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பொறுப்பு பதவி கிடைக்கும். தொழிலில் ஏற்பட்ட தடைகள் விலகும். சிலருக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கிடைக்கும். அதிர்ஷ்டகாரகன் சுக்கிரன் சாதகமாக சஞ்சரிப்பதால் பொன்பொருள் சேர்க்கை அதிகரிக்கும். கணவன் மனைவிக்குள் இணக்கம் உண்டாகும். அப்புறம் புதன் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் புதிய இடம், வீடு வாங்கக்கூடிய முயற்சி வெற்றியாகும். எதிர்பார்த்த பணம் வரும். வியாபாரம் தொழிலில் முன்னேற்றம் அடைவீங்க. பணியில் இருந்த நெருக்கடிகள் விலகும். அதுக்கப்புறம் சப்தமஸ்தானத்தில் கேது இருக்கிறதுனால செவ்வாயோடு இணைந்து சஞ்சரிப்பதால் புதிய நண்பர்களிடம் எச்சரிக்கை அவசியம். வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வது நன்மை தரும். அதனால் ரொம்ப அனுசரித்து செல்லும் என்பது உங்கள் நட்சத்திரத்துக்கு அமாவாசைக்கு பிறகு சொல்லப்பட்டிருக்குங்க. நெக்ஸ்ட்டு புரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்த கும்பராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு என்ன பலன்கிறத சொல்கிறேன், தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. தெளிந்த ஞானமும் திடமான சிந்தனையும் கொண்ட உங்களுக்கு இந்த ஆடி அமாவாசை முன்னேற்றமாக இருக்கும். மங்களகாரகன் குரு பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் உங்கள் செல்வாக்கு உயரும். இதுவரை இருந்த நெருக்கடி போராட்ட யாவும் விலகும். பணியில் ஏற்பட்ட வழக்கு முடிவிற்கு வரும். எதிர்பார்த்த இடமாற்றம் பதவி உயர்வு கிடைக்கும். பெரிய மனிதர்களுடைய ஆதரவு தெய்வ அருளும் கிடைத்து எடுத்த வேலைகளை முடிப்பீங்க.
வருமானம் பல வழியில் வர ஆரம்பிக்கும். சாதாரணமாக தொடங்கிய தொழிலில் இந்த டைம் அதிக வருமானத்தை பெறுவீங்க. தொட்டது தொடங்கும், நினைத்தது நடக்கும். ஆறாவது இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் உங்கள் ஆற்றலை அதிகரிப்பார். அரசு வழியில் எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். வம்பு வழக்குகள் உங்களுக்கு சாதகமாகும். இழுப்பறியாக இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். அதுவும் அமாவாசைக்கு பின்னாடி புதன் சாதகமாக சஞ்சரிப்பதால் புதிய சொத்து சேரும். வங்கியில் கேட்டிருந்த கடன் உதவி கிடைக்கும். சிலர்லாம் பழைய வாகனத்தை மாற்றி புதிய வாகனம் வாங்குவீங்க. பொன் பொருள் சேரும். கணவன் மனைவிக்குள் இணக்கம் ஏற்படும். பிள்ளைகள் நலனில் அக்கறையானது அதிகரிக்கும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை கூடும். பொருளாதார நிலை உயரும். அதுக்கப்புறம் செவ்வாய் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் உடல்நிலையில் கவனம் தேவை. மற்றபடி உங்களுக்கு வேறு எதுவும் பெருசாக சொல்லப்படல. ஸோ உங்களோட ராசிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது நட்சத்திரத்துக்கு இதுதான் நடக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ அவ்வளோதாங்க. உங்களோட ராசிக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் கும்ப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா அவங்க நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன நடக்குங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான வீடியோ உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.